அது மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு மனச உடனுக்குடனே மனசை தேத்திட்டு அந்த தியரி மனசுக்கு சொல்லி டக்குன்னு வந்து அந்த இதுக்கு வந்துருவாங்க, ஸ்திதிக்கு வந்துருவாங்க, ஸ்திதியை கொண்டு வந்துருவாங்க. நான் பிரம்மம் அப்படிங்கிற அந்த இன்ஆக்டிவ் ஸ்டேட்டை, எதுக்கு ரெஸ்பாண்ட் கொடுக்காத ஸ்டேட்டை வந்து கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா அவங்க இவ்வளவு நாள் வந்து படிச்சு தெரிஞ்சதுனால இது வந்து வேற விதமான ஆணவ மலத்தை கொடுக்கும். இறைவனை தேடக்கூடாது, ஞானத்தை கொடுக்கும். ஞானம் இறைவன் இல்ல, ஞானம் இறைவன் கிடையாது. ஞானம் வந்து எதுக்குன்னா எந்த வகையில இறைவன் இருக்கிறாங்கிற ஒரு தெளிவ தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு, தீர்மானத்துக்கு வர்றது ஞானம். அதுவே முக்தியை கொடுக்காது. தீர்மானத்துக்கு தான் வந்திருக்கு, நீ இன்னும் செயல்படுத்தல. செயல்படுத்தினாலும் முக்தி வராது. உபநிஷத்தை படிக்கிறோம், அப்ப வந்து ஐடியா கிடைக்குது, சொற்பொழிவுல ஐடியா கிடைக்குது, ஞானம் வந்து காதுல வருது, அது வந்து உள்ள பதியுது.
சரிங்க சாமி. சரி சரி சரி.
அதை நாம பாவனை பண்ணி பிராக்டிஸ் கொண்டு வர்றோம்.
ம். சரி.
தினசரி துன்பம் வரும்போதோ என்ன வந்தாலும் சரி, நோயோ துன்பமோ, நான் சம்பந்தப்பட்டு எந்த உணர்வு எழுந்தாலும் அடிப்படை உணர்வு அதை அதுலயே நசுக்கிறது.
ம். சரி. ம். சரி.
இந்த தியரியை போட்டு நான் பிரம்மம், எனக்கு எதுவுமே வராது, நிர்வாண சதகத்துல வருது இல்லையா, அத்தனையும் வந்து ரிப்பீட்டட் மூடா போட்டு உள்ளுக்குள்ள எந்த எண்ணம் எழுந்தாலும் உடனே அதுலயே அனுப்பிடுறது.
ம். ம். ஆமா சாமி. சரி. சரி. ஆ.
ஏன் கோவப்படுற, நீ பிரம்மம், கோவப்படாத.
ஆ. ஆ. சரி. ஆ.
வெளியில் இருக்கிறது பிரம்மம், கோவப்படாத.
ஆ.
எது கோவம் வருது உனக்கு, கோவப்பட நீ, அப்ப நான் பிரம்மம்.
ஆ. ஆ. ம்.
எதிரில் இருக்கிற தப்பு பண்ணிட்டானா பிரம்மம் எப்படி தப்பு பண்ணும்?
ம்.
இப்படி அந்த எண்ணம் எழுந்த உடனேவே இந்த இதை போட்டு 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 அதை அமுத்திடுறது.
ம். சரி. ம். சரி.
எண்ணம் எழுந்தா அடிச்சு அமுத்திடுறது. இது யோகம்.
ம்.
பாவனா மார்க்கமும் இதேதான்.
ம்.
இது பிராக்டிஸ் பண்ண பிராக்டிஸ் பண்ண
ம்.
ஆரம்பத்துல ஒரு நிமிஷம் ஆகும் கோவப்பட்டு இந்த தியரி அப்ளை பண்ணி மறுபடியும் சாந்தமா இருக்கு.
ம். ம். சரி.
அப்புறம் இந்த ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் ஆகும், அப்புறம் செகண்ட்ஸ் ஆகும்.
ம். ம்.
இது கடைசியில வந்து இயல்பா மாறுற மாதிரி வரும்.
ம். ம்.
ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட்ல கோவப்பட்ட உடனே அந்த இன்னொரு மனசு கிளம்பி இந்த தத்துவத்துள்ள போட்டு அப்படியே அமுத்திடுறது.
ம்.
இதை எப்படி இறைவன் ஆக்கணும்ல?
ம்.
இறைவனுக்கு முதல்ல புறப்பொருள் எப்படி தெரியும் சாமி?
இறைவனுக்கு மேல புறப்பொருளா?
இறைவன் நாம பிரம்மம் நாமன்னா வெளியில புறப்பொருள் எப்படி தெரியும்?
ம்.
ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட் வச்சுக்க, நேனோ செகண்ட் வச்சுக்க, எண்ணம் எழுதுது, அதை அடிச்சு ஒடிச்சிடுற.
ம். ஓகே சாமி.
அப்ப அந்த எண்ணம் எழுதுனாவே நீ இறைவன் இல்லை, இல்ல இறைவன் பிரம்ம நிலை அடையல இல்ல.
ஆமா, அந்த எண்ணம் வெளியில வரும்போது உள்ள இன்னும் வரல நமக்கு, அந்த இது வரல.
ஏகம்ங்கிறதுல ஐக்கியம் ஆயிட்டாவே அநேகங்கிற அந்த தாட்டே வராது. அநேகம் வந்தா தானே எண்ணங்கள் வரும், கோபம் வரும். உன்னை தவிர இன்னொருத்த மேலதான் நீ கோவப்பட முடியும். அதாவது இன்னொரு புறப்பொருள் மேலதான் உணர்வு வரும்.
ஆமா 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 ஆமா. ஓகே. ம்.
நான் என்னையே லவ் பண்ண, எதிரில் ஒரு பொருளை தான் லவ் பண்ண முடியும்.
சரி. ம். ம்.
அப்ப எப்படி இந்த ஞானம் வந்து பிரம்மத்தை நம்ம பிரம்மமா நம்மளை ஆக்கும்?
ம். ம்.
ஆக்காது. நேனோ செகண்ட், இன்னும் நேனோ செகண்ட், மைக்ரோ செகண்ட் கீழே வந்து அந்த எண்ணம் எழுந்துட்டே தான் இருக்கும்.
ம்.
இந்த தியரியை போட்டு அந்த செகண்ட்ஸ் வேணா குறையும், ஆக்ஷன் ரியாக்ஷன் டைம் வேணா குறையும்.
ம். ம். ம்.
ஆனா இது பிரம்மத்தெல்லாம் நமக்கு காட்டாது, பிரம்ம நிலையும் வைக்காது. பிரம்ம நிலையை பாவனையே உடனுக்குடனே கொடுக்கும்.
ம். ம்.
காலங்கள் போக போக அதை பழக பழக பிரம்ம நிலையெல்லாம் கொடுக்காது.
ம். ம்.
இந்த பாவனை ரொம்ப சீக்கிரம் வந்துடும்.
Okay okay. ம்.
நாடக நடிகன் முதல்ல ராஜாவை கூப்பிட்டு நடிக்க சொல்றாங்க.
ம். சரிங்க சாமி.
அவன் யோசிப்பா உடனே, ராஜா மாதிரி எப்படி நடக்கணும், தோரணை எப்படி இருக்கணும், கைகள் எப்படி வச்சுக்கணும், நெஞ்ச நிமித்திக்கணும், இதெல்லாம் பிளான் பண்ணிட்டு ஆரம்ப நிலையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவனை கூப்பிட்டான்.
ம். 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 சரி. ஓகே.
10 வருஷம் கழிச்சு அவனை கூப்பிட்டு இதெல்லாம் பிளான் பண்ண மாட்டான். ஏன்னா ஏற்கனவே பிராக்டிஸ் பண்ணி பழகிருக்கான்.
தேவையில்ல. ஓகே ஓகே. ம்.
இந்த ஐடியாவை பண்ண வேண்டியதில்லை. ராஜா மாதிரி நடந்தா உடனே நடக்க ஆரம்பிச்சிருவான்.
சரி.
ஆனா இது அவனை ராஜா வாக்கிடுமா?
ஆக்காது. ம்.
அப்ப ராஜா வேற இவன் வேற தானே.
இது பாவனை தான், இது பாவனை தான். ஓகே. ஆ.
இதுவும் பாவனா தான். இந்த பிரம்ம ஞானமும் பாவனா தான்.
ஆ. ம்.
ஞானம் பிரம்மத்தை கொடுக்காது, பிரம்மத்துல சேர்க்கவும் சேர்க்காது, முக்தியும் கொடுக்காது. முக்தி இறைவன் மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ம்.
ஆன்மா கையில எதுவுமே இல்லை. ஏன்னா முக்தியை கொடுக்கணும் அப்படின்னா
ம்.
ஆன்மாக்கு ஏதாவது ஒரு வல்லமும் இருக்கணும், ஒரு துளியாவது வல்லமும் இருக்கணும். நீ ஞானத்தை அடையணும்னா ஞானத்துக்கு அந்த கரணங்கள் வேணும்ல, மனம் சுத்தம் வேணும்ல, ஞானேந்திரி வேணும்ல.
ஆமா சாமி. ஓகே. ம்.
இந்த ஞானேந்திரத்தை ஆட்டி பிடிக்கிறது யார்?
ஆமா.
ஆன்மாவா இல்ல திருவருளா? முதல்ல திருவருள் தான் ஆட்டி படைக்கிறது.
திருவருள்.
முதல்ல குரு வந்து அங்கிருந்து பேசுறாரு, அந்த உபன்யாசம் பண்றாரு, மேடையில் உட்கார்ந்து ஸ்பீக்கர் வச்சு.
ஆட்டுப்படி. ஆ. ம். சரி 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 சரி
நீ கடைசியில உட்கார்ந்துருக்க, உனக்கு எந்த வார்த்தை காதுல உட்கார்ந்து விழுகணுங்கிறது யார் தீர்மானிக்கிறாங்க? சுவரும் ஸ்பீக்கர் தானே தீர்மானிக்குது. நீ கடைசியில உட்கார்ந்துருந்தேன்னு எக்கோல ஒரு வார்த்தை வேற கேட்டுதுன்னா யார் கண்ட்ரோல்ல இருக்கு?
சரி. ம். ம். ஓகே.
எதுவுமே கண்ட்ரோல்ல. ஞானம் வந்து இறைவனை புரிதலை ஏற்படுத்தி, பரிபூர்ணமான புரிதலை ஏற்படுத்தி அவன் பால் சரணாகதி அடைய வச்சிடும்.
ம்.
அதாவது தீராத காதலை உண்டாக்கிடும்.
ஓகே. ஆ.
எப்படி இருந்தாலும் அவர்தான் முக்தி கொடுக்கணும்.
சரி.
எந்த உபன்யாசமும் சரி, எந்த உபதேசத்தும் சரி, ஞானத்தை கொடுக்கலாம், அதை பாவனை பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணலாம் குருவும் சேர்த்து.
ம். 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 சரி சரி.
ஞானம் முக்தியை கொடுக்காது.
ம். ம்.
ஞானம் வந்து அந்த நிலையை பழகிக்கிறது, அது அந்த ஸ்திதியிலே இருக்க பழகிக்கிறது.
ம். ம்.
இது முக்திக்கெல்லாம் கொண்டு போகாது.
ம். முக்தின்ற அந்த இடம் வந்து மீண்டும் பிறவாமை, அந்த இடத்த வந்து இது கொடுக்காது அப்படின்றீங்க, அப்படியா சாமி?
மீண்டும் பிறவாமை,
முக்திக்கு வியாக்கியானம்
மீண்டும் பிறவாமை அதுவும் தான், அதுவும் முக்தியில் அடங்கும் தான். ஞானம் கொடுக்காது. நான் ஞானம் அடைந்து விட்டேன், அந்த ஞானத்தை கத்துக்கிட்டு இருக்கேங்கிறது ஒரு ஆணவ மலம், அதுவும் ஒழியணும்.
ஓகே சாமி, அது ஓகே.
ஏன்னா இது ஒருத்த வந்து நம்மளுக்கு வந்து ஒருத்தன் வந்து கத்திரி குத்த வர்றான்.
ம். ஓகே.
உதாரணத்துக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னு வச்சுக்கோ,
ம்.
குத்த வர்றான், வந்த உடனே ஆரம்ப நிலையில் இருக்கிறவனுக்கு உள்ளூர் பயம் வரும்.
சரி.
அது அவன் குத்த வர்றதுக்குள்ள அந்த ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட், சில செகண்டுக்குள்ள அதுக்கு முடிவு எடுத்துருவான். வர்றதும் பிரம்மன் தான், குத்துட்டோம், நம்ம ஆன்மா, நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது, உடம்ப தாளிக்க முடியும் இப்படின்னு ஒரு கற்பிதத்துக்குள்ள உள்ளுக்குள்ளேயே அதை போட்டு பய உணர்வு எழுவுறதையும் நான்கிற பற்று எழுவுறதையும் இந்த உடம்பு பற்றையும் வந்து அழுத்திடுவான்.
ம். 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 சரி, ஓகே.
ஞானிக்கு தேர்ந்த ஞானிக்கே சொல்றேன், அந்த ஒரு செகண்ட்ல அழுத்திடுவான்.
சரி, ஓகே. ம். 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 ம்.
இது வேற, இது ஒரு பாவனை, ஆனா அதிதீவிரமான பாவனா.
ம். ம்.
அந்த பாவனாங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப தீவிரமான பாவனா இது.
சரி. தீவிரமா. ஓகே, ஓகே. சரி, இந்த இடம் புரியுது. ஓகே.
இன்னொருத்தன் வரான்,
ம்.
சதாசிவ பிரம்மேந்திர கையை வெட்டினாங்கல்ல, இது தெரியவே இல்லை இல்ல, இது ஞானம்,
சரி, ஆமா சாமி, அவருக்கு தெரியல. ஓகே. ஓ, சரி.
இது பாவனா, இது அதிதீவிர பாவனா, அது ஞானம். ஆனா இந்த ஞானமும் முக்தியை கொடுக்காது,
ம்.
இது கூட முக்தியை கொடுக்காது.
ம். அப்ப முக்தின்ற அந்த இடம் எது சாமி? அப்போ முக்தின்னா எப்படி இறைவன் கிட்ட போய் நிக்கிறது, இல்ல அது அவரோட பாதங்களை அடைவது முக்தி? அப்ப பிறவாமை அப்படின்ற மாதிரி அப்படி கணக்காது.
இந்த ரெண்டுக்கும் இடையில ஒண்ணு இருக்கு.
ம்.
இந்த ஞானம் அடைஞ்சதுக்கும் அதிதீவிர பாவனாவுக்கும் இடையில ஒண்ணு இருக்கு, பக்தின்னு ஒண்ணு.
ம்.
குத்த வர்றான்ல, எல்லாம் இறைவன் சித்தம் நடக்கட்டும், இது இருக்கு இல்லையா, இது முக்தியை கொடுக்கும்,
ம். ம். ம்.
இது முக்தியை கொடுக்கும் இம்மீடியட்டா.
ம்.
ஆனா அந்த பாவனா முக்தியை கொடுக்காது. ஏன்னா நீ உங்க ஞானத்தை தான் உள்ள போட்டு அமுத்துறியே தவிர எதிரில் இருக்கிறது பிரம்மம், நாமளும் பிரம்மம்.
ம்.
ஏன் நான் ஆன்மா, என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. நீ நாருடைய ஞானத்தான் வந்து ஸ்திரப்படுத்திக்கிற.
ம்.
நான் அழியாதவன், நான் அழியாதவன், ஆன்மா வலிக்க முடியாது, என்ன எதுவும் பண்ண முடியாது. இதைத்தான் இதைத்தான் நீ அங்க ஸ்ட்ராங் ஆக்கிற திரும்ப திரும்ப சொல்லி.
சரி.
இறைவன் நம்மளை என்ன செஞ்சாலும் சரின்னு சரணாகதி ஆகல இல்ல.
ம். ம். ம்.
நீ ஞானத்தை அந்த இடத்துல மறைமுகமா வளர்த்துக்கிற.
அறிவை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கிறோம் அப்படி சொல்லலாமா? நீங்க சொல்றது ஸ்ட்ராங் பண்ணிக்கிறோம்.
ஆமா, அந்த அறிவை வந்து இன்னும் உன்னுடைய அறிவை நீ பெருசா நம்புற, அறிவு மேல உனக்கு Ego ஜாஸ்தி ஆகுது.
ம். ம். ம்.
அந்த அறிவு அதாவது ஞானம் வேற பேர் சொல்லிக்கலாம்.
ம். நான் பிரம்மம் அப்படின்ற அந்த அறிவை மாத்திரம் ஸ்ட்ராங் பண்ணிக்கினே வரோம்.
ஆமா, அந்த அறிவு மேல தீவிரமான நம்பிக்கை வருது, நான் அழிய மாட்டேன், எனக்கு இறை தன்மை நல்லா புரிஞ்சிருச்சு, அதனால இறைவன் என்னை வந்து சாகடிக்க மாட்டாரு, முக்தி நிலையை கொடுத்துருவாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். நம்பிக்கை வருது. Okay okay. ஆ ஆ ம். ம். ம்.
அதனால என்னுடைய அறிவு வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன், அல்லது என்னுடைய அறிவு இவ்வளவு விரிஞ்சிருச்சு, ஞானமா விரிஞ்சிருச்சு, ஞானம் அடைஞ்சிட்டேன்.
ம். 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 சரி. ம். ம்.
ஞானம் அடைஞ்சிட்டதுனால நான் முக்தியை பெற்றுருவேன்.
ம்.
ஏதோ ஒண்ணு நான் அடைஞ்சிட்டேன், அதுவும் Ego வளர்த்துக்கிறது தானே. நான் கல்யாணம் பண்ணிட்டேன், இவன் பேர் இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்கிறேன், நான் அப்ப தகுதியானவன் தானே.
ஓ. ம். ம்.
இதுக்கும் நான் ஞானம் அடைஞ்சிட்டேன் முக்தி கொடுத்துருவாருங்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
ம். சரி
அதுவும் நான் கூட எதையோ சேர்த்துக்கிறது தானே, சர்வ சுதந்திரம் கிடையாது. முதல்ல ஞானம் கூட அகங்காரத்தை பொறுத்துரும்.
சரி சரி. ஓகே. ம். ம்.
இது அகங்காரத்தை தான் தூண்டி விடும் மறைமுகமா, அது ரொம்ப டீப்பா தூண்டி விடும்.
ம். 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 ம்.
அதனால இந்த மார்க்கத்துக்கு ஒரு பேர் இருக்கு, அத்வைதம்.
ம்.
அது இந்த அத்வைதம் முடிஞ்சு போயிடும்.
ஆமா சாமி, இது அத்வைதம்.
சைவ சித்தாந்தம் இதுல இது வாக்குவாதமே வந்து உடைப்பாங்க இது அத்தனையும்.
அதுதான் சாமி, இப்ப இதையே கேட்டுட்டு எனக்கு சைவ சித்தாந்தம் கேட்கும்போது நிறைய கிளாஷ், அது ரெண்டா நிக்குது, இது ஒன்னா நிக்குது, இதுலயே எனக்கு நிறைய குழப்பம் வந்துச்சு.
நீ பிரம்மன் தான் அப்படின்னா உனக்கு ஏன் நீயே கன்வின்ஸ் பண்ணிக்கிற, ஏன் உபன்யாசம் கேட்க வர்ற? சரி சரி ஓகே, நீ வந்து இன்னும் அந்த ஸ்திதியை புரிஞ்சுக்கல, நீ குருவிட்ட கேட்க வர்ற.
புரியறதுக்கு சாமி ஆரம்பம் ஆரம்பம். ம். ஆமா.
குரு ஏன் இப்ப உபச்சாரம் உனக்கு ஏன் உபன்யாசம் பண்றாருங்க? அவர் பிரம்மன் உணர்ந்துட்டார்ல சர்வம் பிரம்மம்னு. அப்ப எதில் இருக்கிற அஞ்ஞானியும் பிரம்மம், ஞானியான நீயும் பிரம்மம், எதுக்கு நீ உபதேசம் பண்ணணும்? மௌனமா இருக்கணும்ல.
சாமி, இந்த கேள்வியை தான் அவரு.
ரமணர் இருந்தார்ல,
சொல்லுங்க சாமி, நல்லா கேளு.
எந்த உபதேசம் பண்ணாரு அவரு?
ஓகே. பண்ணல பண்ணல பண்ணல.
இது இயல்பா சுபாவமா வரக்கூடிய ஞானம், எல்லாம் பகவான் பார்த்துப்பாரு, நாம ஆடக்கூடாதுன்னு.
ம். சரி சரி சரி. ம்.
இது வந்து பாவனால, அதிதீவிரமான பாவனால வரக்கூடிய கான்பிடென்ட், நம்ம மேல இருக்கக்கூடிய கான்பிடென்ட், ஓவர் கான்பிடன்ஸ் சொல்லிக்கலாம்.
ம்.
இயல்புல ஆன்மாக்கு எந்த வல்லவும் கிடையாது.
ம்.
இதை புரிஞ்சாவே சரணாகதி வந்துடும். இல்லற சரணாகதி இல்ல, பரகதி நோக்கத்துக்கு உண்டான சரணாகதி.
ம். ம். ம்.
இல்ல, இது ரொம்ப டேஞ்சரஸ்.
ம். ம்.
ஆனா என்ன பண்ணணும்னா இதுல பெரிய பெனிஃபிட் என்னன்னா, சைவ சித்தாந்தத்துல வேற எந்த மதத்துல இல்லாத பெனிஃபிட் அத்வைதம் ரொம்ப சூப்பர்.
ம். ம்.
ஏன்னா ஆன்ம அனுபவத்தை ரொம்ப சீக்கிரம் கொடுக்கும். ரொம்ப என்ன சொல்றது, அதாவது அது பேர் அத்வைதம்.
ம். ம்.
வேற உலகமே இல்ல நான் ஆன்மாங்கிற அனுபவத்தை ரொம்ப ஆழமா கொடுத்துரும்.
ம். ம். ம்.
அத்வைதத்திலும் பலன் உண்டு, தப்பு இல்லை, ரொம்ப பலன் உண்டு.
ம்
ஆனா அதுலயே மூழ்கிடக்கூடாது. ஏன்னா அது ஆணவ மலத்தை மூழ்கடிச்சிடும்.
ம் உங்களுக்கு ம். அதுதான் சாமி, நீங்க சொல்ற அந்த பாயிண்ட் கரெக்ட் தான்.
பெரிய ஒரு
எனக்கு வராததுக்கு காரணம் அதுதான். அதுக்கு மேல என்ன?
நமக்கு
ம்.
தெரியாமையே ஒரு பெரிய மலையளவு பாரத்தை இதயத்தில் சுமக்க ஆரம்பிச்சிருவோம். அத்வைதத்துல
பாரதி எப்படி சாமி? பாரதி.
Ego வை நம்ம சுமக்கிறோங்கிறது மற்ற மார்க்கங்கள் எல்லாம் கூட தியானம் பண்றோம், மெடிடேஷன் பண்றோம்னா அருமை இந்த நான் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு தோணும்.
ம் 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 ம்.
ஆனா இந்த அத்வைதத்துல நமக்கு தெரியாமே மலையளவு நானும் நாம சுமந்துட்டு இருப்போம்.
ஓ.
அது சுமைங்கிறத புரியாம இது பெரிய அஞ்ஞானம்,
ம். ஓ.
டீப்பஸ்ட் டார்கஸ்ட் அஞ்ஞானம் இது.
ம். ஓஹோ.
நீ பிரம்மன் தானே சாமி?
ஆமா சாமி.
சிஷ்யரை விட்டுருங்க, மதுரைக்காரரை விட்டுருங்க, உபன்யாசம் பண்றாருல்ல, பிரம்மன் தானே?
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ. சரி. ஆ. ம். ஆமா.
ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு உபன்யாசம் பண்றீங்க? அந்த 70 பேர் பணம் கட்டி வந்திருக்காங்கல்ல,
ம் ம்.
டக்குன்னு ஞானத்தை கொடுத்த வேண்டியதானே? ஏன் பேசுறீங்க இவ்வளவு நேரம்? 2 மணி நேரம் ஏன் பேசுறீங்க? பார்த்த பார்வையில ஞானத்தை கொடுங்க, பிரம்மன் தானே நீங்க.
இல்ல சாமி, அவங்கவுங்களுடைய ஸ்திதி நிலைன்னு அறிவு நிலைன்னு ஒண்ணு இருக்குல்ல சாமி.
எதுவா இருந்தா நமக்கு என்ன, நீ தான் சர்வ வல்லவன் இருக்கணும் இல்ல, நீ பிரம்மம் இல்ல,
ம் ம்
டக்குன்னு கொடுத்துட வேண்டியதுதானே.
ம்
ஏன் போய் கண்ணால எல்லாம் கொடுத்துக்கிட்டு உடனே முக்தி கூட்டு போங்க. ஏன் எதான் பணம் கட்டிட்டாங்களே டிக்கெட்டுக்கு.
ம். இந்த இடத்துல அவங்களே முழுசா அதை உணர்ந்துட்டு இருந்தா இந்த எதுவுமே வராது சாமி. பேச்சு நீங்க சொன்ன அந்த பாயிண்ட் கரெக்ட். பேச்சு வராது வெளியில, கம்முனர் மாதிரி கம்முன்னு ஆயிட்டு இருக்கும். ம்.